மது மயக்கத்துல என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாம ஒரு குழந்தையுடைய லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அதனால தயவு செய்து மதுபானம் அருந்துறவங்க சொல்லுவாங்க உடம்பு டயர்டா இருக்குது அதனால குடிக்கிற அப்படி இப்படின்னுவாங்க. லிமிட்டட்னு ஒன்று இருக்குது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னுவாங்க. அதனால அளவுக்கு மிஞ்சி எதையும் சாப்பிடாதீங்க. ஏன்னா இவெல்லாம் சொல்றா, இவளே தேவடிய வேஷம் ஆடுறா, இவெல்லாம் சொல்றன்னு நினைப்பாங்க ஒரு சிலர்.
நான் நினச்சேன்.
ஒரு விஷயத்த அனுபவப்பட்டா மட்டுமே தெரியும், அனுபவ பலனா தெரியாது. வயசுல பெரியவங்க சொல்றது சத்தியமா நான்லாம் கேட்பேன். தயவு செய்து பெண்களை தெய்வமா மதிங்க.
சரி, அது இருக்கட்டாமா,
அது முக்கியமா வந்து இந்த உலகத்துல அதிகமா பெண் தெய்வங்கள் தான் அதிகமா இருக்கும். அதனால பெண்களை தெய்வமா மதிங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாண்டிச்சேரி நடந்தது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன் நியூஸ் பார்த்தா தெரிய போகுது.
நியூஸ் பார்க்க இவங்க விட்டா தானே காலையில் 8 மணி ஒன்று நைட்டு 12 சீரியல் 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 பார்த்து ஆயுதுங்கிறாங்க. ஏன்னா நியூஸ் பார்க்க விட்றாங்களே கொஞ்சம் நேரம் அது இவங்க
ஏன் விடுறது இல்லையா?
எங்க விட்றாங்க? சீரியல் பார்த்து ஆயுதம் கிடக்குறாங்க. சோறு ஒரு கும்பம் நாத்தாடிக்குது சோறு, அதையும் பார்க்க மாட்டேன்றாங்க. அதனால தான் எல்லாம் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சான் இப்போ.
சரி விடு, அந்த ஆளு போனால தளபதியார எப்படின்னா கூட்டு வந்துடுறான்.
சரி பரவாயில்ல, இப்போ நான் என்ன பண்ணேன்? ஆமா, அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான், கேணி கேட்டா உட்காந்துருப்பான். நம்ம இட்டு வரேன், எனக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று. 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
என்ன பண்ண 2 லட்சம்?
ஏன் இவ்வளோ வேலை செஞ்சேன்னா அவரோட ஒன்று பக்கத்தில் படுக்க வச்சான், கால் தூக்கி போட்டான், கத்தனா லபலபான கத்தனா, அதில் சொத்து எழுதி கொடுத்தான், அதில் கொலை பண்ண சொல்லி பிடிச்சேன். நான் இவ்வளோ வேலை செஞ்சேன் 2 லட்ச ரூபாய்.
ஏண்டா இவ்வளோ வேலை பண்ணேன்.
ஆமாம்,
நேத்து கூட தான் ஒரு கப் காஃபி, ஒரு கப் டீ, 4 போண்டா, 2 வடை வாங்கி தரல.
போண்டா வடியா, போண்டா வடிக்கா கொலை பண்ணான்.
நன்றி கேட்ட பையா, நன்றி கெட்டத்தனமா பேசுறான் பாரு.
போண்டா வடிக்கா, போண்டா வடிக்கா இவ்வளோ நேரம் நான் இதெல்லாம் காப்பி இதுக்கெல்லாம் நான் இதெல்லாம் பண்ணியிருந்தான்.
நேத்து கூட காஃபி நல்லா ஸ்ட்ராங்கா போட்டாங்க. வேற என்ன
ஏப்பா சேத்தான்
2 லட்ச ரூபாய் வேணுமாமே? டே டே டே, ஆடா பொறம்போக்கு புளியா மரம் அம்போக்கு ஆல மரம் வாங்கி துண்ணா ஏ டே ஆறு பார்ல தார் காசு முடிஞ்சு அம்மா சம்மதி எனக்கு குடுக்க அடிச்சு முடிஞ்சு மெயின் ரோட்ல தேஞ்சு போன முடிஞ்சு.
நான்
டே 2 லட்சம் வந்துட போற.
போடா போடி தேவடியா. போண்டா டீக்கா நான் இவ்வளோ துட்டு வேலை செஞ்சேன். ஆஹா, எங்கிட்ட வேலை காட்டுறியா? ஏய், எங்க ஐயால தான் உனக்கு சாவு. ஆனா நான் ஒன்றும் கொல்ல மாட்டேன். அந்த தளபதியை போர் ஏற்றி அவன் கையால் உன்னை சாவடிக்கல, நான் கோவிச்சாமி இல்லை. சாரி, இன்னிலேருந்து நல்லவனா மாறிடுறேன். ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு போயிடறான். ஆவரத்தாவது வர்றேன்.
செய்யாத தவறுக்காக என்னை சிறையில் அடைத்து விட்டார்களே.
நாம்பள நாம்பள வனமா வனமா நீ பேபடியால் வா, பேபடியால் வா, உன்னை காப்பாத்தி தான் வந்துக்கிறேன்.
காலம் ஐயா வேணாம் ஐயா. அப்படியா?
நான் திருந்திட்டேன்.
திருந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, அந்த தளபதி இந்த நாட்டுல இல்ல.
அந்த தளபதி யாரு? அப்பா இல்லையா?
அவங்க மாமா கவுனுங்க சண்டை அடிச்சு செத்துட்டாரு. அவன் எங்க போயிட்டான்.
அது போதும் ஐயா.
இப்ப மன்னர் கூட உயிரோடு இல்ல.
ஐயோ, என்னாச்சு?
அந்த தேவடியா கொலை பண்ணிட்டான்.
அவங்க அப்பேற்பட்ட ஆளா?
ஐயோ மோசமான ஆளு. அடுத்தது உன்னை கொலை பண்ண வந்துங்கிறா.
ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா.
நான் தான் உன்னை காப்பாத்த ஓடி அந்த முன்னுடியா. இந்த பாரு, நான் ரிஸ்க் எடுத்து காப்பாத்துறேன். அவளுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னு விடுவா.
உண்மைதான்.
இந்த பாரு, என் உயிரை பணி வச்சு உன்னை காப்பாத்துறேன்.
ஆமா ஐயா.
எப்ப நான் என்னை பார்த்துன்னு வச்சுக்க, இந்த நன்றிக்காக 2 இட்லி ஒரு வடை வாங்கி கொடுப்பா.
பார்த்தா நன்றிக்காக அவள் தானே சாப்பிடு.
அவள் தான் என்னால் சாப்பிட முடியும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். இலவசமா நீ லவ் பண்ணியா? அந்த அறையில் இருக்கிறாங்க அரண்மனைக்கு பின்னாடி.
அவங்களும் சில்ல போட்டாங்களா?
அவங்களை எப்போ போட்டாங்க. நீ காப்பாத்தின்னு போயிடு. நான் நேரம் வர சொல்ல சொல்றேன், இங்க வந்துரு. போ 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 போ.
ஆகட்டையா, போயிட்டு ஐயா.
தளபதி எங்க இருந்தாலும் உன் பின்னாடி வரண்டா.
என் அவைக்காவலன் எங்கு சென்றான் என்று ஒன்றுமே புரியவில்லை.
சட்டை போடு போடு ராஜா, உன் காட்டில மழை பெய்யுது. ஏ போய் நான் என்ன ஆகுது? தலைவா இங்க நின்னுக்கிற உன்னுதான் நான் தேடி வரேன்.
ஏய், உன்னை பார்த்தால் எனக்கு கோபம் கோபமாக வருகிறது.
என்ன ஏன் நான் என்ன பண்ணேன்?
கிழட்டு மன்னன் மார் மீது எட்டு உதைத்தான்.
ஆமா, முன்ன பேடியை பார்க்காத என்னென்ன பண்ண சொல்றா?
வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாய்.
நீ மச்சான் ஒரு மாமா, இன்னைக்கு அடிச்சுக்கோ, நாளைக்கு ஒன்னா கூடிங்க.
என்னடா டாய், உறவு முறை வேறு, பதவி வேறு.
ஆ சரி அதை விடு.
நான் பதவி வெறி பிடித்தவன்.
சரி அதை விடு. உங்க மாமா உயிரோடு இல்லை, செத்துட்டாரு. ஆ போட்டல்டா உன்னை கூட்டின்னு வர சொல்லிக்கிறா.
சாருமதி வெளிப்படுத்தி விட்டார். என்னதானே புறப்படலாம்.
ஆமா, வந்து என்ன பண்ண போறா?
டேய் டேய் டேய், என்னை பேர்பட்ட வார்த்தையை கேட்டுவிட்டார்.
என்ன வந்து என்ன பண்ண போறேன்னு கேட்டான்.
எனது நோக்கம் திட்டம் மணிபுரி நாட்டை அடைய வேண்டும்.
ஆ ஆ அவ்வளோதானே?
இந்த நாட்டுக்காக எவ்வளவோ தியாகம் செய்திருக்கிறேன்.
ஆ ஆ சாரு.
ஏய், அவ யாரா?
ஆ
தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொள்ள ஒரு நாட்டியக்காரி.
ஆ
நான் காலாளுக்கு வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
ஐயோ ஆ ஆ
பட்ட சிறைக்கு அவள் பேச்சை கேட்டாலே அருவருப்பாக இருக்கிறது.
அவ்வளோதானே?
அவள் செய்த வேலைக்கு 1 லட்சமோ 2 லட்சமோ பணத்தை வைக்கிறேன்.
ஆ அதே செய்யுங்க, நம்ம முன்னாடி ஏற்பாடு பண்றேன். பின்னாடி வா.
புறப்படை ஆகட்டா.
Come on come on come on. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை சிறகுகள் உடைந்ததம்மா, குருதிகள் நனைந்ததம்மா, உயிரே உயிரே.
ஏன்டா?
ஏய் ஆடியா உருடாடி பாடினா டான்ஸ் ஆட மாட்டியா? தக்கு திக்கு தக்கு திக்கு தக்கு திக்கு தக்கு திக்கு. ஐயோ ஐயோ, வேணாம் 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 வேணாம், பழக உள்ள போகுது, வேணாம். நீ ஆடாத, நீ ஆடுவோன்னு பார்த்தேன் நான்.
ஒரே முறை ஒரே முறை ஒரே முறை பண்ணுனா.
தக்கு திம்மு தக்கு திம்மு தக்கு திம்மு. இதய தாகமாக பனிய மேகம் அது கவிதை
ஏ என்ன லூசு.
உள்ள மாட்டி தூக்கணும். சரி விடு விடு, நமக்கு இதுதான் முக்கியம், காலா முக்கியம். நாடு நாடு என்ன சந்தோஷமாக்குறா?
ஆமா, எனக்கு அளவில்லாத ஆனந்தம்.
ஏன்
என்னன்னா, ஐயோ எப்படிடா சொல்ற, ஏச்சி அவர் வருவாரு.
வாயில தான்
சரி, அவர் வரல என்ன?
அவரா? அவர் குதிரைல வந்துங்கிறார், நான் நந்து ஓடியான்றேன். அவர் குதிரைல வந்துங்கிறார், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
குதிரில் வரவன் நீ முன்னாடி வராம பின்னாடி வராரு, நீ நடந்து வர முன்னாடி வந்துட்ட.
அது ஐயோ அது பிரச்சனை கிடையாதுமா.
ம்
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவாக நந்து வந்துங்குது.
சீ,
அந்த ஆள் வீம்புக்குன்னா உட்காந்து வந்துங்கிறான், நான் ஓடியான்ட்டான கொடுக்கணும்.
அவனுக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஆமா ஆமா, அவர் வந்த உடனே ஏண்டி சாரு, ஐயோ ஜிம்முன்னு இருக்கு எனக்கு.
சரி, ஏன் சந்தோஷமாக்குறா? ஆ அப்படியா?
அப்படி வந்த உடனே நீ தான் எல்லா வேலையும் பார்த்த, நீ தான் மகாராணி, நீ தான் மகாராஜா, A to Z எல்லா பொறுப்பும் அம்மா ராசாத்தி மேல.
ஆ அப்படின்னு நீ நினச்சிங்கிற. அவன் நேரம் சொல்றான், அந்த தேவடி என்ன பண்ணி கீசிட்டா, அவளுக்கு நான் என்னடா கூட கொடுத்து?
ஆமா. ஆஹா,
அவளுக்கு 5 பைசா கிடையாது, அவ கிடக்குறான். துணி காணும் துணி காணும் ஓடணும் ஆகும். நான் காலைல வேலை அவ கையில செய்யணுன்றாரு.
யாரு?
நீ துண்டை காணும் துணி காணும் ஓடணுமா, அவர் காலில் இட்டாருன்னா நீ கையில செய்யணுமா வேலை.
ஏ குடும்பத்தை கழிச்ச பையா.
மோ சொன்னாருமா, சொன்னார், உண்மையை சொல்றேன். ஏன்னா கேட்டு போறான், கேட்டு பாரு, சொன்னானா இல்லை கேளு.
அங்கிள் சொன்னாரு, அவரு குட்டி அவர் சொன்னாரு அந்த மாதிரி.
ஆ பாத்தியா
ஆ
ஐயா, உண்மைதான் சொன்னான். ஆ
அட வாங்கி துண நாயே, ஏன்டா அந்த மாதிரி அந்த அக்காவை சொல்றேன்னு கேக்குறது இல்ல நீ?
அண்ணா நான் ஏன் கேட்குறேன் அக்கான்னு சொல்லிட்டு? ஆ ஆ நான் ஏன்னா நினைக்கிறேன், அது விடுமா, அவன் சொன்னது உண்மை.
வேற என்ன நினைப்ப? அவன் அந்த அளவுக்கு பேசுகிறானா, அவன் தேவையில்லை, அவனை போக சொல்லு,
ஏப்பா அவன் போக மாட்டான், அங்கே தான் வருவான். நான் சொல்றது கேளு, உனக்கு நாடு ஓணுமா அவன் ஓணுமா?
அவன் தேவையில்லை.
அவன் தேவையெல்லாம் போட்டல்லு. ஒன்று அடைன்னா நம்ம போகணும், போட்டல்லி ஆகணும்.
எப்படிரா
இல்லை புடிச்சோம்.
எத்தனையோ போட்டு தெளிக்கிறேன்டா வேற.
ஆமா, இது எப்படி போடுறதுன்னு பாக்குறியா? கத்தியில் குத்துனா தெரிஞ்சிடும், விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும், அது தூக்கில போட்டா தெரிஞ்சிடும்.
ஆமா. ம்
நம்ம தான் கொலை பண்ண தெரியக்கூடாது. என்ன செய்யலாம்?
எது என்னடா நாக்கு வெளியே வெளியே காட்டுறேன்.
ஓ மியூசிக் கேட்டியா? பாம்பு மியூசிக், அது கூட நாக்கை வெளி நீட்டா வெளி நீட்டு உள்ள விடும்.
இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தங்குது?
சம்பந்தம் கீது. அவன் முடி சூட்டி போறான்ல, முடியில வச்சுட்டா ஒரே கொத்து.
ஏ இருந்தாலும் அவன் முடியல யார் வைக்கிறது?
என்ன ஐயோ லூசு, அவன் முடியல இல்ல, மணி முடியல.
ஓ my God,
S S காடு தான், கிரிக்கெட் காடா?
கிரிக்கெட் வைக்கிற காடு இல்லடா.
அப்ப ஃபுட்பால் வைக்கிற காடா?
எச்சி அமைதியாரு. என்னன்னா ஐயோ மணிமுடியில வச்சவனே அவன் செத்துருவானா?
என்ன? ஆமா, அது நீ தான் மகாராணி, நான் தான் மன்னர்.
விளக்க மாத்தாலே அடிப்பேன்.
சும்மா சொன்னேன். விடு.
இல்லம்மா கஷ்டப்படுறதுலாம் நானு, இவனுங்க ஓசுலேயே இவனுங்க போயிட்டானுங்க போலக்குது.
சரி, இல்லாத நேரத்துக்கு எதனா பண்ண. சரி விடு, இல்லாததுக்கு எதனா ஒண்ணு அப்படியே.
ஏதோ ஒரு சைட் பிஸ்னஸாக வச்சுக்கிறேன் ஒன்று.
சரி லேசியா.
சரி சரி சரி, வரப்போறான் வரப்போறான்.
இல்லடா, ஒரு வேலை பார்க்கணும்னா ப்ராப்பர்ட்டியா பண்ணிடணும்.
ஆ சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
என்னென்ன பாம்புல சாவடிக்கணும்ட்டு பாம்பு வேணுமே.
ஆமாம், பாம்பு பிடிக்க நிறைய பேர் எனக்கு தெரியும் கேறாங்க. ஆ ஆமாம் ஆமாம், நல்லா பிடிப்பாங்க.
அப்ப ஏய் பிடிக்கிறது பிடிக்கிற.
ஆ ஆ ஆ ஓ மேவா வா, என்ன மேன் கூப்பிட்டேன்.
ஐயோ தெம்ப குறை இந்த ஏ
ம்
பிடிக்கிறது பிடிக்கிறேன், நல்லா கருணாகமா பிடிச்சிடலாம்.
அவ்வளோதானே, போப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா.
போ போ போ.